செகண்ட் ஹேண்ட் ஒரு வாகனம் எடுக்கல வந்து அதில் ஒரு சின்ன ஒரு பிள்ளைகள் இருக்கும். இப்போ ஓயில் மாற்ற வேண்டி வரும், சர்வீஸ் போட வேண்டி வரும், டயர் பிரச்சனையாக இருக்கும். அப்படி இப்படி கூடுதலாக கேர்ள்ஸ் தான் விரும்புவாங்க இந்த பைக்கை. கேர்ள்ஸ் விரும்புவாங்க, கேர்ள்ஸ் ஓடுறோக்கு இல்லை. இப்போ ரோட்டால் பாய்ஸ் ஓடிக்கணும்னா கேர்ள்ஸ் வந்து பார்ப்பாங்க. இது வந்து 2019ஆம் ஆண்டு ரைஸாக. ஸோ அதால் வந்து ஒரு வருஷம் பின்னுக்கு தான் இது வந்து ரைஸாக பண்ணியிருக்கு. அதால் 50,000 வித்தியாசம். இதான் ப்ரைஸ்ன்னு கேட்டால் இது இல்லை ப்ரைஸ். KTM RC 125ன்னு சொல்கிறது. இதில் 200லேயே வந்தது, இது 125. வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வீடியோவாக இருக்க போது. என்ன வித்தியாசமான சொன்னால் இப்போ வீடியோ பார்க்குறாங்களுக்கும் சில நேரத்தில் வந்து இது வந்து பிரியோசனமாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கேட்குற வீடியோ, ஏன் தம்பி ஒழுங்கா இப்போ வீடியோ வார எல்லாம் அப்படி இப்படின்ட்டு. உண்மையான காரணம் வந்து நாங்கள் ஒரு வேலை ஒன்று செய்கிறோம். அந்த வேலை காரணமாக வந்து வீடியோ வந்து பெருசாக வந்து எடுக்க முடியாது. அதான் உண்மை. அதை நான் வந்து என்ன வேலைன்றதை சொல்லி போட்டு அதை வந்து சொல்கிறேன். சில பேர் கேட்குற விடயம், அடே உனக்கு வேறு வேலையே இல்லோடா, இந்த யூடியூப்பை வந்து எடுத்து பண்ணிக்கிறியே அப்படி இப்படி என்றெல்லாம் கொமெண்ட் வாரது வாசிக்கிறாங்க. அவைகளுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு பதிலாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ போகலாம். இதில் பாருங்க, மோட்டர் சைக்கிள் நிற்கிது. என்னடா மோட்டர் சைக்கிள் முன்னு வந்துட்டு தான் பிரியோசனமானு கேட்டால் அது இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் நாங்கள் வந்து செய்கிற வேலை இதுதான், பை அண்ட் சேல் வந்து செய்கிறோம். கூடுதலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். நான் சில இதன் வீடியோக்கள் எடுத்து நிற்க அதில் நார்மலாக சொல்லுவேன், இடையே கிடைக்க சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வந்து இதைத்தான் ஃபுல்லாக அப்படியே அப்படி உங்களோட வீடியோட சொல்ல போகிறேன். அந்த கொமெண்ட் போடுறாக்கள் எனக்கு என்னடா வேலையே இல்லையோ அப்படி இப்படி இந்த கொமெண்ட் போடுறாக்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு இதாக இருக்கும். யூடியூப் வந்து ஒரு பார்ட் டைமாக செய்கிறோம். நாங்கள் ஃப்ரீ டைமில் மட்டும்தான் யூடியூப் செய்கிறது. மற்றும்படி இந்த பை அண்ட் சேல்லாம் நாங்கள் வந்து செய்கிறோம். ஒரு பிஸ்னஸ் மாதிரி பைக் பிஸ்னஸ் வந்து செய்கிறோம். எங்கள்கிட்ட இப்போ வந்து 4 மோட்டர் சைக்கிள் நிற்கிறேன். இந்த ரெண்டும் வந்து பாய்ஸ் தான் ஓடலாம், கேர்ள்ஸ் ஓட முடியாது. இதில் நிற்கிற 2 மோட்டர் சைக்கிளும் வந்து கேர்ள்ஸும் ஓடலாம், பாய்ஸும் ஓடலாம். அதோட இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது இந்த மோட்டர் சைக்கிள் இதில் நிற்கிற ஏதாவது ஒரு மோட்டர் சைக்கிள் வேணும்னு சொன்னால் நான் வந்து கீழே வந்து நம்பர் போடுறேன், எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணலாம். இந்த மோட்டர் சைக்கிள் இல்லாமல் வேறு மோட்டர் சைக்கிள்லாம் எங்களுக்கு வேணும், இப்படி உங்களோட மாடலில் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த மோட்டர் சைக்கிளை வந்து எடுத்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாகனங்களை வந்து விற்க போகிறீங்கன்னு சொன்னாலும் நாங்களும் அதை வந்து பெற்றுக்கொள்வோம். அதாவது பை அண்ட் சேல்லாம் நாங்கள் வந்து செய்கிறோம். யாருக்காவது மோட்டர் சைக்கிள் வேணும்னு சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. கேர்ள்ஸோட பைக்கும் இருக்குது, பாய்ஸோட பைக்கும் இருக்குது. இதில் நிற்கிற பைக் மட்டும் இல்லை, நிறைய பைக்குகள் இருக்குது. எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, 2-3 பைக் ஒரு நாளைக்கு விற்போம், விற்க மாட்டோம், ஒரு நாளைக்கு வாங்குவோம், அப்படி இப்படின்னு தான் அப்படி ரொட்டேட்டில் போய்க்கொண்டு இருக்குது. இதில் நிற்கிற நாளும் வந்து இப்போ எங்களோட வீட்டை நிற்கிது. 2 பைக் வந்து இப்போ கராஜில் வேலை நடக்குது. இப்போ தெரியும் தானே, இப்போ புதுசாக ஒரு செகண்ட் ஹேண்ட் ஒரு வாகனம் எடுக்கல வந்து அதில் ஒரு சின்ன ஒரு பிள்ளைகள் இருக்கும். இப்போ ஓயில் மாற்ற வேண்டி வரும், சர்வீஸ் போட வேண்டி வரும், டயர் பிரச்சனையாக இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி போட்டு இப்போ கொம்பனியால் ரக்கைக்கில் வந்து 100% நாங்கள் ஒரு வாகனத்தை வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் விற்க வந்து ஒரு 99 1% தான் அதில் வந்து ஒரு பிழை இருக்குமென்று சொல்லுவோம். எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி போட்டு தான் நாங்கள் வந்து வாகனத்தை வந்து விற்கிறோம். நாங்கள் எந்த ஒரு பிழையுமே இருக்காது. அப்படி தான் இதில் நிற்கிற 4 மோட்டர் சைக்கிளும் நிற்கிது பாருங்கள். எல்லாத்தையும் பார்க்க உங்களுக்கு விளங்கும், புதுசு மாதிரி தான் நிற்கிது. ஓகே, அதோட இந்த மோட்டர் சைக்கிளோட விலை என்ன மாதிரி, இதில் வந்து இதில் நிற்கிற ஒரு மோட்டர் சைக்கிள் வந்து 6 லட்சம்னு சொன்னால் கொடுப்போம். கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம். அதில் சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று செய்யலாம். இதில் இங்கால நிற்கிறது வந்து 6,50,000 கொடுப்போம். என்னடா ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க. ரெண்டு மோட்டர் சைக்கிளும் ஒரே மாதிரி தான், ஒரே இதுதான். ஏன் இப்போ இவ்வளவு விலை வித்தியாசம்னு சொன்னால், இதில் வந்து இது வந்து கிட்ட வாங்க, இப்படி இந்த பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்க, இந்த மீட்டர் பாக்ஸை பாருங்க. இது வந்து டிஜிட்டல் மீட்டர். அடுத்தது வந்து இது வந்து மேனுவல் மீட்டர். ரெண்டுக்கும் அதான் அந்த டிஃப்ரெண்ட், அதான் இந்த விலை. அதோட இது வந்து 2018ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் இந்த பைக். இது வந்து 2019ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர். ஸோ அதால் வந்து ஒரு வருஷம் பின்னுக்கு தான் இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அதால் 50,000 வித்தியாசம். இதான் ப்ரைஸ்ன்னு கேட்டால் இது இல்லை ப்ரைஸ், இதை விட கொஞ்சம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னு சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. இது ரெண்டு ப்ரைஸும் வந்து நான் சொல்ல விரும்பலை. ஏன்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட தான். ஏன்னா ரெண்டு பைக்குமே வந்து நல்ல புதுசாக தான் நிற்கிது உங்களுக்கு. இது வந்து பாய்ஸ் தான் கூட விரும்புவாங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்க்குறவர்களும் இப்போ இங்கே நிற்கிற மகனாக இருந்தாலும் சரி, இப்போ சொந்தங்கள் அப்படி இப்படின்னு வாங்கி கொடுக்கணும் எல்லாம் யோசிப்பீங்க. அப்படி யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னாலும் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுவோம். நாங்கள் வந்து இப்போ சர்ப்ரைஸாலாம் சில பேர் பைக் வாங்கி கொடுக்குற பிறந்த நாளுக்கெல்லாம் அப்படியே செய்யலாம். நீங்கள் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. கீழே வந்து எல்லா டீட்டெயில்ஸ் நம்பரும் இருக்குது. இது வந்து KTM RC 125ன்னு சொல்கிறது. இதில் 200லேயே வந்தது, இது 125. இது வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். கூடுதலாக கேர்ள்ஸ் தான் விரும்புவாங்க இந்த பைக்கை. கேர்ள்ஸ் விரும்புவாங்க, கேர்ள்ஸ் ஓடுறோக்கு இல்லை. இப்போ ரோட்டால் பாய்ஸ் ஓடிக்கணும்னா கேர்ள்ஸ் வந்து பார்ப்பாங்க. நல்ல புதுசாக தான் நிற்கிது பாருங்க. அடுத்த எல்லா பைக்கையும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஜமஹாட R15. இது வந்து ரெட் கலர் பைக். இதுலேயும் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ, அடுத்தது ரெட், 3 கலரில் வந்தது பைக். இது வந்து ரெட் கலர் கியரில் நிற்கிது. எல்லாமே வந்து டிஸ்பிளேயில் காட்டும். இதெல்லாம் டிஜிட்டல் தான், எல்லாருக்குமே தெரியுமே. என்னடா பைத்தியமாடான்னு கேட்பீங்க. தெரியாத ஆட்கள் இப்போ இங்கேருந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரியும். கூடுதலாக இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்க்குற ஆட்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. கூடுதலாக காரை பற்றி தான் தெரிஞ்சிடும். ரெண்டுமே வந்து நல்ல நீட்டாக தான் நிற்கிது. ஷோரூம் கண்டிஷனில் நிற்கிது, ஒரு பிள்ளையுமே இல்லை. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. அடுத்தது இதை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். முறுக்கிவிட்டால் ஓடிடும், ஏன்னா இது கியர் இல்லை.
பாருங்க, இதையும் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பாருங்க. ரெண்டும் நல்ல நீட்டாக தான் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பைக்குமே வந்து ஸ்டார்ட்லாம் நிற்கிது. ரெண்டு பைக்லேயுமே வந்து எந்த ஒரு பிழையுமே இல்லை. இதுக்கு வந்து இந்த முன் டயர் கொஞ்சம் தேஞ்சிட்டுது. அதுவும் வந்து கொஞ்சம் டயர் தான் பிரச்சனை. இதை விட இது கொஞ்சம் டயர் பிரச்சனை. மற்றபடி வேறு ஒரு பிரச்சனை இல்லை. டயர் மாற்றி தரேன்னு சொன்னாலும் நாங்கள் மாற்றிடுவோம். யாருக்காவது இந்த ரெண்டு பைக்கில் ஏதாவது ஒரு பைக் வாங்குற ஐடியா இருந்தால் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இதுவும் வந்து எல்லாமே வந்து சேலுக்கு தான் இருக்குது. இதில் நிற்கிற மட்டும் இல்லை, R15 நீங்கள் கேட்குற கலரில் வாங்கி தருவோம். மற்றது MT-15 வந்து இதில் இல்லை, கராஜில் சர்வீஸில் நிற்கிது. அதால் அதை வந்து காட்ட முடியாமல் போயிட்டு. ஓகே, இப்போ இவ்வளோ தான் பைக் எங்கள்கிட்ட நிற்கிறது. நிப்பாட்டுவோம். இதில் இப்போ அந்த ரெண்டு மோட்டர் சைக்கிளும் வந்து இப்போ குறிப்பிட்ட அளவு தூரம் தான் ஓடலாம். ஏன்னா அது வந்து பெல்ட்டில் வந்து இயங்க, பெல்ட் வந்து தூரோடம் ஓடினாலும் வந்து எல்லாம் பெல்ட்டெலாம் இருந்து போகும். அதோட அந்த இன்ஜின் வந்து அவ்வளோத்துக்கு இல்லை. இது வந்து 950 கிலோமீட்டர் R15 வந்து நிற்காமே ஓடிக்கொண்டு போகலாம். இப்போ நான் வந்து நிற்காம ஓடுறேன்டா, ஸ்டார்ட்டை நிப்பாட்டாமே 950 கிலோமீட்டர் இன்னும் ஓடலாம் போல இருக்குது. இது வந்து இப்போ லாங் ட்ரிப்புக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்லா இருக்குது. ரெண்டுக்குமே வந்து ரேடியேட்டர் இருக்குது. உடனே வந்து இன்ஜின் வந்து ஹீட்டர்னாலும் அதை வந்து ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு இதுக்கு அந்த ரேடியேட்டர் ஃபேன்லாம் வந்து இருக்குது. ஒரு இஷ்யூவும் இல்லை இந்த பைக்கில். நம்பி இந்த பைக் வந்து நான் உங்களுக்கு உரண்டி பண்ணி தரலாம். ஏன்னா அப்படி தான் இருக்குது ரெண்டுமே. நாங்கள் வந்து பைக்குகள் வாங்கிக்கே வந்து இப்போ ஆளும் பழுதான பைக்கெல்லாம் வந்து வாங்க மாட்டோம். நல்ல நீட்டாக நின்றுதுன்னு சொன்னால் அதை மட்டும் தான் வாங்குவோம். இந்த மோட்டர் சைக்கிள் வந்து அந்த அண்ணா ஏன் வித்துவன்னு சொன்னார், ஒரு அண்ணா தான் வச்சிருந்தவர். ஏன் வித்துவன்னு சொன்னால் சுவிஸுக்கு போகிறார். இப்போ நாங்கள் வாங்கி அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் சுவிஸுக்கு போயிட்டு இப்போ போயிட்டார் சுவிஸுக்கு. அந்த வெளிநாட்டு போகிறக்காண்டி தான் இந்த மோட்டர் சைக்கிள் வந்து விற்றவர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சிபி, இது வந்து கண்டியில் நின்ற மோட்டர் சைக்கிள். கண்டியில் நின்று தான் போய் எடுத்து வந்தது. இது வந்து என்பி, இது வந்து வடமா எங்கட யாழ் மாவட்டத்துக்கு நின்றது. ரெண்டுமே வந்து நல்லா க்ளீனாக தான் இருக்குது. ரெண்டுலேயும் வந்து பின்னில் ரெண்டுமே வந்து யங் பாய்ஸ் தான் கூட விரும்புவாங்க. இது வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து வடிவாக யூஸ் பண்ணலாம். ஃபேமிலி தேவைக்கு இது வந்து ரெண்டுமே வந்து ஓகேயாக இருக்கும். வடிவாக இருந்தும் போகலாம். இதில் வந்து பாய்ஸ் தான் வந்து வடிவாக இருந்து போகலாம். இதில் கொஞ்சம் இருக்கிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சும்மா ஒரு லுக்கு தான், எல்லாமே ஒரு வயசுக்கு தான் போகலாமோ. வேணும்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணுங்கோ. 0760883899 என்ற இலக்கத்துக்கு கண்டெக்ட் பண்ணுங்கோ. நான் கீழே வந்து எல்லாம் போட்டு விட்றேன். எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க.
இவ்வளோ பைக்கும் நிற்கிது எங்கள்கிட்ட. உங்களுக்கு என்ன பைக் வேணும்னு சொன்னாலும் நாங்கள் வந்து வாங்கி தருவோம். அதோட ஆட்டோ வேணும்னு சொன்னாலும் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்டோ வாங்கணும், எதை விற்க போகிறீங்கன்னு சொன்னாலும் நீங்களும் வந்து எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. பை அண்ட் சேல் தான் செய்கிறோம். அதோட இப்போ என்னென்னு சொல்கிறது, இதுதான் பிரச்சனை. இப்போ வீடியோ எடுக்காததுக்கு காரணம் இதுதான். இப்போ நாங்கள் இப்போ ஒரு பைக்கை வந்து வாங்குறோம்னு சொன்னால் அந்த பைக்கு வந்து கொண்டு கராச்சியில் போய் சர்வீஸ் போடணும், அப்படி இப்படின்னு கேட்க வந்து வெளி மாவட்டங்களுக்கு போயிடாமல் இருக்குது. இப்போ வெளி மாவட்டத்துக்கு எல்லா வேலையும் முடிஞ்சு, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. பைக்லேயும் போய் எல்லா வேலையும் முடிஞ்சு கராச்சியில் வந்து அங்கே வேலை நடக்குது. இப்போ நாங்கள் வந்து வேறு எதுவும் வீடியோ எடுப்போம்ட்டு போனால் திடீர்னு அங்கே போய் தான் அடிப்பாங்க, ப்ரோ இந்த பைக் இன்றைக்கு எடுக்க வரமுன்னா இங்கே வந்து ஒரு தரம் இல்லை. அப்போ ஸோ ஒன்றுமே செய்யலை. இப்போ நாங்கள் வந்து கட்டாயம் இங்கே நிற்கணும். அதான் வந்து வீடியோ போடுறதுக்கான காரணமே, முக்கிய காரணம் அதுதான். யூடியூப்பாலே மணி ஏர்ன் பண்ணலாம், இதாலேயும் ஏர்ன் பண்ணலாம். கூடுதலாக வந்து இதை தான் விரும்பி செய்வேன். ஏன்னா இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், யூடியூப்பும் பிடிக்கும். யூடியூப்லேயும் ரீச் ஆகணும், யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் எடுக்கணுன்ற விருப்பம். என்ன இதுவும் கொஞ்சம் விருப்பம்ன்றதால வந்து இதெல்லாம் கொஞ்சம் விருப்பம் கூட, அதால் இந்த வேலை செய்கிறேன். இதான் நான் செய்கிற வேலை, எனக்கு பிடிச்ச வேலையும் இதுதான். பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸ் ஐடியா தான் எனக்கு பிடிச்சதும் இப்படி தான், பிஸ்னஸ் தான் பிடிக்கும். அதால் இந்த வேலை வந்து நான் செய்கிறேன், பை அண்ட் சேல் வந்து செய்கிறோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னாலும் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அதோட அந்த வெட்டிங்குக்கு கோல்ட் ஸ்டிக்கர் விட்டுறது அது வந்து சும்மா ஒரு பார்ட் டைம் ஒரு ஃபன்னுக்கு செய்கிறது, அவ்வளோதான். நேற்று தான் எல்லாட்ட கொமெண்ட்டும் வாசிச்சேன் நான். நான் வீடியோ போடையில சும்மா யூடியூப்பை பார்ப்பேன், எல்லாட்ட கொமெண்ட்டையும் வாசிக்க டே இவனா வேறு வேலையில் கூட இதை யூடியூப்பை அங்கே தூக்கி போட்டுட்டு போய் ஏதாவது நல்ல வேலை ஏதாவது செய்து முன்னேற பாருன்னு போட்டிருந்த ஒரு ஒன்று. நாங்கள் இந்த வேலையை இப்படி ஒன்று செய்கிறோம், இப்படி செஞ்ச உடனே தான் இதை வந்து பார்ட் டைமாக செய்கிறோம், அதை உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தது நிறைய பேர் கேட்குற விடயம் இதுதான், ஏன் அண்ணா இப்போ ஒழுங்காக வீடியோ வரல? வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இந்த யூடியூப் பார்த்து நல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், அவையெல்லாம் கேட்குறேன் ஏன் ப்ரோ வீடியோ ஒழுங்காக வாரையில் இன்றைக்கு வருமோ ப்ரோ என்றெல்லாம் மெசேஜ் பண்ணுறாங்க. இதுதான் பிரச்சனை. இது இருக்கிற வந்து ஒரு போயிலாம் எனக்கு முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். யாருக்காவது மோட்டர் சைக்கிள் வாங்கணும் ஏதாவது வேணும்னு சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, நிறைய மோட்டர் சைக்கிள் வரும். இனியும் வந்த அப்புறம் அதை உங்களுக்கு நான் வேறு பைக் வந்த அப்புறம் அதை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லாம் வந்து இப்போ செய்து விட்டுட்டு இப்போ எல்லாம் வந்து ஒழுங்காகிட்டுன்னு சொன்னால் வெளி மாவட்டம் போகிற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன இடம் போகணும், ஏதாவது அப்படி எதாவது காட்டணும்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ரைஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.